கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சி புறநகர் பகுதிகளை தொடர்ந்து இருசக்கர வாகனங்கள் திருடப்படுவது நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் சிப்காட் பகுதிகளில் போலீசார் வாகன தணிக்கையின் போது சந்தேகத்திற்குரிய நபர்களை பிடித்து விசாரணை மேற்கொண்டதில் தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு பகுதியைச் சேர்ந்த சந்தோஷ்குமார், வயது பதினெட்டு பூர்த்தியாகாத இரு சிறுவர்கள் விலை உயர்ந்த பல்சர், யமஹா டியோ வாகனங்களை மட்டுமே திருடி வந்தது தெரியவந்ததை அடுத்து மூன்று பேரை கைது செய்துள்ள போலீசார் அவர்களிடம் பதினெட்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான பதினைந்து இருசக்கர வாகனங்களை பறிமுதல் செய்து நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்தப்பட்டு சிறையில் அடைத்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி நகரின் காவல் தெய்வமாக விளங்கும் அருள்மிகு ஸ்ரீ பட்டமரத்தான் கோவில் மிகவும் வரலாற்று சிறப்புமிக்க கோவிலாகும். இங்கு ஆண்டுதோறும் பூச்செறிதல் விழா வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் அறுபத்தி நான்காம் ஆண்டு பூச்செறிதல் விழா இன்று தொடங்கியது. முன்னதாக ஆவுடையார் நாயகி சமேத சோழீஸ்வரர் கோவிலில் சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. அப்போது ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் பூத்தட்டு, பால்குடம் உள்ளிட்ட ஏராளமான நேர்த்தி கடனை ஊர்வலமாக ஏந்தி வந்து பட்டமரத்தம்மனுக்கு சாத்தி வழிபட்டனர். புதுக்கோட்டை மாநகராட்சியில் பல மாதங்களாகவே குடிநீர் பிரச்சினை தலைவிரித்தாடுகிறது. இந்நிலையில் கடந்த காலங்களில் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் குடிநீர் வந்த நிலையில் தற்போது பல பகுதிகளுக்கு ஒரு மாதத்திற்கு ஒரு முறைதான் குடிநீர் விநியோகம் வழங்கப்பட்டு வருகிறது. இதனால் பொதுமக்கள் ஆங்காங்கே தினம்தோறும் மறியல் போராட்டமும் நடத்தி வருகின்றனர். அதன்படி புதுக்கோட்டை அடப்பன் வயல் பகுதியில் பதினைந்து தினங்களாக குடிநீர் வராததை கண்டித்து நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள், சிறுவர்கள் மற்றும் பொதுமக்கள் காலி குடங்களுடன் புதுக்கோட்டை தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள பால் பண்ணை ரவுண்டானா அருகே சாலையில் அமர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி ஒன்றியம் சிறுகுமி ஊராட்சியில் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இந்த ஊராட்சியில் உள்ள சி ஆர் கண்டிகை கிராமத்தில் கடந்த ஏழு நாட்களாக குடித்தண்ணீர் வரவில்லை என்றும் இந்த பகுதி பொதுமக்கள் அனைவரும் ஊராட்சி நிர்வாகத்திடம் கூறியுள்ளனர். ஆனால் இது குறித்து உரிய நடவடிக்கை எடுக்காத பஞ்சாயத்து தலைவரை கண்டித்து கேஜி கண்டிகையிலிருந்து பள்ளிப்பட்டு செல்லும் மாநில நெடுஞ்சாலையில் பொதுமக்கள் காலி குடங்களுடன் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்திய நிலையில் போராட்டம் கைவிடப்பட்டது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி நகர் பகுதிகளில் இருசக்கர வாகனம் மூலம் வீடுகளிலிருந்து ரேஷன் அரிசி வாங்கி மீண்டும் அதை இருபத்து மூன்று மூட்டைகளில் சேமிக்கப்பட்டு அதை சரக்கு வாகனத்தின் மூலம் கேரளாவிற்கு கடத்த முயன்ற போது கோவில்பட்டி கிழக்கு தனிப்பிரிவு காவல்துறையினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் அவர்களை கையும் களவுமாக மடக்கி பிடித்த பின்னர் விசாரணை நடத்தப்பட்டு கைப்பற்றப்பட்ட இரண்டு டன் அரிசியை தூத்துக்குடி மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைத்தனர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே வில்லிச்சேரி கிராமத்தை சேர்ந்த பெருமாள் சாமி, இவர் அபுதாபியில் என்ஜினியராக வேலை பார்த்து வரும் நிலையில் இவரது மனைவி சுந்தரி தனது இரண்டு குழந்தைகளுடன் வில்லிச்சேரி கிராமத்தில் வசித்து வருகிறார். இதனிடையே சுந்தரி வழக்கம் போல வீட்டை பூட்டிவிட்டு வீட்டின் ஒரு ரூமில் தூங்கியுள்ளார். காலையில் பார்த்தபோது வீட்டின் பின்பக்க மரக்கதவு உடைக்கப்பட்டு வீட்டின் மற்றொரு உள் அறையில் சுவரில் பொருத்தப்பட்டிருந்த லாக்கரில் இருந்த அறுபத்தைந்து சவரன் தங்க நகைகள் மற்றும் ஒன்றரை லட்சம் ரூபாய் ரொக்கப்பணம் கொள்ளையடிக்கப்பட்டது தெரியவந்தது. உடனே தகவல் அறிந்து விரைந்து வந்த காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் அருகே மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் அமைந்துள்ள மணிமுத்தாறு அருவி மற்றும் அகத்தியர் அருவி உள்ளது. இங்கு ஆண்டுதோறும் பள்ளி கல்லூரிகளில் கோடை விடுமுறை காலங்களில் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகம் இருக்கும். ஆனால் இந்த வருடம் சுட்டெரிக்கும் அக்னி நட்சத்திரம் காலம் என்பதால் கோடை வெயில் தாக்கத்தை தணிக்கும் வகையில் மணிமுத்தாறு அருவி, அகத்தியர் அருவிகளுக்கு சுற்றுலா பயணிகள் படையெடுத்து வருகின்றனர். அதே சமயம் மது பாட்டில்கள், குட்கா போன்ற போதைப் பொருட்களுக்கு தடை விதித்துள்ளதாகவும் காவல்துறை நிர்வாகம் தெரிவித்துள்ளது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே வேடந்தாங்கல் செல்லும் சாலையில் உள்ள சித்தாமங்கலம் கிராமத்தில் தனிநபர் பெட்ரோல் பங்க் அமைப்பதற்காக சாலை ஓரத்தில் இருந்த தேசிய மரமான பனை மரங்களை எந்தவித அனுமதியும் பெறாமல் வெட்டியுள்ளார். இது குறித்து இயற்கை வளம் மற்றும் சுற்றுச்சூழல் சமூக ஆர்வலர் மதுராந்தகம் வருவாய் கோட்டாட்சியர் மற்றும் வட்டாட்சியர் அவர்களிடம் புகார் தெரிவித்துள்ளார். ஆனால் இந்த புகாரினை கண்டு கொள்ளாமல் மெத்தன போக்கில் இருப்பதாகவும் பனை மரங்களை வெட்டிய தனிநபர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் காந்தி நகர் திருமக்கள் ஆலை கல்லூரி எதிரில் ஸ்ரீ சக்தி விநாயகர் ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தில் அந்த வழியாக வரும் வாகனங்களுக்கு அதிக அளவில் பூஜை போடுவது வழக்கம். எப்போதும் பக்தர்கள் கூட்டம் மிகுந்து காணப்படும் இந்த கோவிலில் மர்ம நபர்கள் உண்டியலை உடைத்து பக்தர்கள் அளித்த காணிக்கைகளை திருடிச் சென்றுள்ளனர். உடனே தகவல் அறிந்து வந்த குடியாத்தம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த திருட்டு சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது.